தூத்துக்குடியில் புனித வெள்ளியை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தில் சிலுவை பாதை வழிபாடு, ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. புனித வெள்ளியை முன்னிட்டு இன்று இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகள் மற்றும் மரணத்தை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் நாற்பது நாட்கள் தவக்காலம் அனுசரித்து வருகின்றனர். இந்த ஆண்டுக்கான தவக்காலம் கடந்த மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி சாம்பல் புதன் வழிபாட்டுடன் தொடங்கியது. தவக்காலத்தின் கடைசியில் இயேசு உயிர்நீத்த தினமான புனித வெள்ளி இன்று கொண்டாடப்படுகின்றது. புனித வெள்ளியை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களிலும் சிலுவை பாதை மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. தூத்துக்குடியில் உள்ள புகழ்பெற்ற தூய பனிமய மாதா பேராலயத்தில் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை நினைவு கூறும் வகையில் இயேசு சிலுவையில் சுமப்பது போன்ற சொரூப பேராலயத்தை சுற்றி பதினாலு ஸ்தலங்கள் வழியாக பவனியாக எடுத்துச் செல்லப்பட்டது. இந்த சிலுவைப்பாதை ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். பிரார்த்தனைக்கு பிறகு ஆலயங்கள் மூடப்பட்டன. ஈஸ்டர் பண்டிகை நாளை மறுநாள் நள்ளிரவு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமையுண்டாக கடவது. தயவாயிரும் சுவாமி.
எங்களுக்கு தயவாயிரும் சுவாமி.
மரித்த விசுவாசிகள் ஆன்மாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவர்.
தீர அனுபவித்து பாவிகளின் ஈடேற்றம் உய்ய முகித்து ஜீவ பலியாக பிராணனை கொடுத்த என் தயாபர இயேசுவே தயவாயிரும்.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். ஆதியனாக அன்பாய தாசம் திவ்யேசுவே, அடக்கம் செய்யப்பட்டதையும் தேவனை தியானித்து உம்மை ஆராதிக்கிறோம்.
அருள்வாய்.
நாங்கள் சகலத்திலும் தெய்வ சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து பொறுமையுடனே நடக்க கிருபை தந்தருளும் சுவாமி. செய்யப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்தில். திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள்
சுவாசித்த ஆன்மாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவர்.
திருமொழி திருவிழிகள் மறைந்து திருத்தலை கவிழ்த்து மரணித்த என் தயாபர இயேசுவே தயவாயிரும்.
ஆயிரம் சுவாமி தயவாயிரம். தேருதயத்தில் இயேசு காயம் கரியும். இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட பதினோராம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்தோம், உமக்கு நன்றி. இயேசுநாதர் சுவாமி சிலுவையில் அறை- திவ்ய இயேசுவே, தேவரின் சிலுவையிலே அறையப்பட்ட தியானித்தும்மை ஆராதிக்கிறோம்.
ஹலோ.
பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
ஆ, எடுத்துருங்க.
எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆ,
எங்கள் பேர் மரித்த சுவாசி ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் சமாதானங்களை பார கடவது.
சுவாமி,
சரி
எனக்காக
சரி
இத்தனை பாடுகளை பட்டீரே,
சரி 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 தம்பி. வெயிலில் எந்த ஊருக்காரர் பேர் கேட்டுக்கோ.
என் பாவம் உத்தரிக்க
ஆ, வெயிலில் இருந்தாரா என்ன ஏதுன்னு கேட்டுக்கோ.
உமது உதிரம் சிந்தினீரே. எனது ஆத்துமத்திற்காக உமது ஆத்துமத்தை கொடுத்த என் தயாபர இயேசுவே, தயவாயிரும்.
வெண்மை மாத்திரமே நேசித்து தொடங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
அதினற்றால் அதிர்ஷ்டபாரமான சிலுவையை கொண்டு உலக
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட பதினான்காம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்தோம், உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
அதினற்றால் அதிர்ஷ்டபாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுநாதர் சுவாமி கல்லறையில் அடக்கம் செய்து பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
நாங்கள் பொறுப்பது போல எங்கள்
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே,
பரிசுத்த ஆவிக்கும் மகிமையுண்டாக கடவது.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எங்கள் பேர்
எனக்காக பாடுபட்ட தெய்வம் செய்தேன். என் பாவத்தை பொறும் சுவாமி, என் பாவத்தை பொறும்.
பாவத்தை பொறும்.
என் பாவத்தின் அதிகாரத்தையும் கொடுமையையும் பாராமல் மகிமையின் மிகுதியையும் பார்த்து உம்முடைய கசையடிகளையும் முள்முடியையும் பார்த்து என் பாவத்தை பொறும் சுவாமி, என் பாவத்தை
பொறும்.
பாடுகள்.
காய்ந்த செந்நீர் துணை கெட்டு
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.